என் போக்கும் வரத்தும். Praise the Lord. நீர் போகும் பொழுதும் உள்ளே வரும் பொழுதும் இப்பொழுதும் எப்பொழுதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார். திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஒன்று எட்டு. ஆம், வாழ்க்கை என்பதே போக்கும் வரத்தும் தான். காலையில் வேலைக்கு போகிறோம், மாலையில் திரும்பி வருகிறோம். பணத்தை சம்பாதிக்கும் பொழுது பணம் நம்மை நோக்கி வருகிறது, செலவழிக்கும் பொழுது அது நம்மை விட்டு கடந்து போகிறது. பணமும் செல்வமும் ஆஸ்தியும் கூட மனித வாழ்க்கையில் போக்கும் வரத்துமாய் இருக்கின்றன. ஆனால் ஆண்டவரோ நீ வருகையிலும் செல்கையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்று சொல்லியிருக்கிறார். இணைச்சட்டம் உபாகமம் இருபத்தி எட்டு ஆறு. ஆம், நாம் எங்கு சென்றாலும் ஜெபத்தோடும் ஆண்டவருடைய பிரசன்னத்தோடும் செல்வோம் என்றால் நம் போக்கும் வரத்தும் ஆசீர்வாதமானதாய் இருக்கும். விவிலியத்தில் நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம், உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார் என்று. நீதிமொழிகள் மூன்று ஆறு. மோசே புறப்படும் பொழுது தேவ சமூகத்தோடே புறப்பட விரும்பினார். ஆகவே உம்முடைய சமூகம் என்னோட கூட செல்லாமற் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும் என்று சொல்லி ஜெபித்தார். உடனே ஆண்டவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று வாக்களித்தார் என்று நாம் விடுதலை பயணம் யாத்ராகமம் முப்பத்தி மூன்று பதினான்கில் வாசிக்கின்றோம். வீட்டை விட்டு கிளம்பும் பொழுது சரியாக பூட்டியிருக்கிறோமா என்று பூட்டை இழுத்து பார்த்து ஆராயும் நம்மில் எத்தனை பேர் பாதுகாப்பிற்கான திருப்பாடல் தொண்ணூத்தி ஒன்றை சொல்லிவிட்டு செல்கின்றோம்? வாக்குமாறா தெய்வம் சொல்லியிருக்கும் வாக்கு, நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார், உம் கால் கல்லின் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வார்கள் என்பதே. மேலும் நீதிமொழிகள் மூன்று ஆறில், நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து வைத்து செய், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார் என வாசிக்கிறோம். என்ன அருமையான வார்த்தைகள்! நம்மை நாமே சோதித்து பார்த்தோம் என்றால் நமக்கு தெரியும் எதினால் நாம் தோல்வியை சந்திக்கிறோம் என்று. ஆம், எந்த காரியம் செய்தாலும் அப்பா, இந்த காரியத்தை நான் உம்மிடம் ஒப்படைக்கின்றேன், நீரே பார்த்து கொள்ளும் என்று சொல்லிவிட்டு நாம் ஆரம்பிக்கும் பொழுது அந்த செயல் வெற்றி அடையாமல் போகாது. ஏனென்றால் அந்த காரியத்தை சர்வ வல்லவரான ஆண்டவரிடம் நாம் கொடுத்து விட்டோம். அகில உலகத்தையும் ஆண்டு நடத்தி வரும் அவரின் கையில் ஒப்படைத்து விட்டால் அது எப்படி தோல்வியடையும்? இதற்கு தேவை ஒரு நிமிட அர்ப்பணிப்பு தான். இது கஷ்டமா? இல்லையே.
ஆகவே எந்த காரியமானாலும் முதன் முதலில் நாம் ஆண்டவரிடம் கொடுத்துவிட்டு துவங்குவோம். அன்பானவர்களே, ஒரு வாலிபனுக்கு ஒரு பெரிய ஆலயத்திலே பிரசங்கிக்கும்படியான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. மிகவும் பெருமை அடைந்தான். கவர்ச்சிகரமான பிரசங்கம் ஒன்றை ஆயத்தம் பண்ணிக்கொண்டு மிகச்சிறந்த உடையை உடுத்தி கொண்டு தன்னுடைய சாமர்த்தியத்தை முழுவதுமாக சார்ந்து கொண்டு கம்பீரமாக மேடை ஏறினான். நன்றாகத்தான் பிரசங்கத்தை ஆரம்பித்தான். ஆனால் ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு ஒன்றும் ஓடவில்லை. நா வறண்டு போனது, வாய் குளறியது, பிரசங்கத்தை தொடர முடியவில்லை. எல்லோரும் கேலியும் பரியாசமும் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். தலையை தொங்க விட்டு கொண்டு பரிதாபமாய் கீழே இறங்கி வந்துவிட்டான். அதை பார்த்த ஒரு பெரியவர் சொன்னார், தம்பி, நீ கீழே இறங்கி போனது போலவே மேலே ஏறி வந்திருப்பாயானால் மேலே ஏறினது போல திரும்பி சென்றிருப்பாய் என்று. ஆம், நீ தாழ்மையோடு ஏறி வந்திருந்தால் கம்பீரத்தோடு திரும்பி போயிருந்திருக்கலாம் என்பதே அவர் சொன்னதன் அர்த்தம். ஆம் அன்பானவர்களே, நாம் தாழ்மையை தரித்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். நம் வாழ்க்கையில் ஜெபத்திற்கு முதலிடம் கொடுப்போம். ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மை விட்டு விலகாதபடி எச்சரிக்கையாயிருப்போம். அப்பொழுது ஆண்டவர் நம்முடைய போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதிப்பார். நீங்கள் போகும் பொழுதும் சமாதானம் நிலவும், வருகையிலும் சமாதானம் நிலவும். ஆம் அன்பானவர்களே, தாவீது சொல்வது போல, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் ஆண்டவருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். திருப்பாடல் இருபத்தி மூன்று ஆறு என்ற பிரகாரம் நம் வாழ்வும் வெற்றி அடையும். வெற்றி மேல் வெற்றியை நிச்சயம் நாம் காண்போம். ஜெபம் செய்வோம். முதன் முதலில் அரசை தேடு என்று சொன்ன எங்கள் அன்பு தெய்வமே, உம்மை முன்னிறுத்தி நாங்கள் செல்லும் வழிகள் அனைத்திலும் எங்களை நீர் காப்பீராக. ஆமேன்.